சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், ஆத்மாவை பலப்படுத்துகிற காரியத்தை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இந்த வாரம் முழுக்க நம்ம என்ன செய்யக்கூடாதுங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது தோல்விகளை எதிர்கொள்கிறது. இன்னொரு காரியம் கர்த்தருடைய அமைதியை ஏற்றுக்கொள்கிறது. நம்ம என்னதான் ஆட்டுக்குட்டியை தேடி தோ கண்டுபிடித்து தோளில் சுமந்து இந்த ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சிட்டேன்னு எல்லாருக்கும் அறிவித்து சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து அந்த ஆட்டுக்குட்டி கூடயே இருக்கிற மெய்ப்பனாக இருந்தாலும் இரவு நேரத்தில் அந்த மந்தையை மந் மந்தையை அந்த ஆட்டு மந்தையில் அந்த குட்டிகளை வைத்துவிட்டு மேய்ப்பர் சற்று தள்ளி போய் ஓய்வெடுக்க தான் செய்வார். இப்போ நம்மளுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம் மேய்ப்பராகிய கர்த்தரும் சில நேரம் அமைதியாகத்தான் இருப்பார். சில நேரம் தன்னுடைய சத்தத்தை வெளிப்படுத்த மாட்டார். சில நம்மளுக்கு பின்பாக அவர் நமக்கான ஒரு கிரியையை செய்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் சில நேரம் பதில் சொல்லாமல் இருப்பார். அதை நம்ம அக்செப்ட் பண்ண பழகணும். இஸ்ரவேல் ஜனங்க நானூற்றி முப்பது வருஷம் வந்து எகிப்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூறு வருஷம் அவங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. இந்த நானூறு வருஷத்தில் கர்த்தர் அவங்க கூட பேசவே இல்லை. கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு மேலாக இந்த புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் நடுவில் இரண்டு காலம்னு சொல்லப்படுது. அந்த காலத்தையும் பிரத்யட்சமான தரிசனமோ வாக்குத்தத்தங்களோ தீர்க்கதரிசிகளோ இல்லை அப்படின்னு வேதத்தில் சொல்லப்படுது. அப்போ இந்த சைலன்ஸ் எல்லாமே எதை காட்டுதுன்னா, இந்த சைலன்ஸு பீரியடில் கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியங்களை, ஒரு வல்லமையான ஒரு பெரிய திட்டங்களை, ஒரு ஒரு வண்டர்ஃபுல் பிளானை நமக்காக போடுறாரு அப்படிங்கிறத இது காட்டுது. அப்போது நம்ம நம்ம வந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற நமக்கு இந்த சைலன்ஸை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவம் கண்டிப்பாக வேணும். நம்ம என்ன செய்வோம்னா, கர்த்தர் என் கூட பேசலை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நான் ஏதோ கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் நடந்துட்டேன், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ சரியில்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து அப்படி ஆராயிறது தப்பு இல்லை. ஆனால் கண்டு அதாவது அந்த ஒன்றுமில்லாத காரியத்தெல்லாம் பார்த்து இதனால் இருக்குமோ அதனால் இருக்குமோன்னு கர்த்தருடைய அன்பையே நம்ம சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் வந்து ஒரு சிறு குழந்தைய நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், திடீர்னு அந்த குழந்தைக்கு வயிற்றால போகுது இல்லை வாந்தி எடுக்குது அப்படின்னா அந்த அம்மாவா ஒரு தாயை எப்படி நினைப்பாங்கன்னா, காலையில் கொடுத்த இட்லி இட்லி வந்து ரொம்ப புளிச்சிருக்குமோ, மத்தியானம் சாம்பாரில் பருப்பு ஒழுங்காக வே வேகாமல் இருந்திருக்குமோ, இந்த நைட்டு கொடுத்த சாப்பாடு ஏதோ சரியில்லையோ, ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த குழந்தை கீழே இருந்து எதையாவது கூட வாயில் எடுத்து வச்சுருக்கலாம். ஆனால் ஒரு தாய்க்கு எப்படி தோணுன்னா, அவங்க செய்த எல்லாமே தப்போ அப்படின்னு செய்ய தோணும். அவங்களுடைய கவனிப்பையே அவங்க வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. இப்படி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மளை இப்படியெல்லாம் ஒவ்வொரு காரியத்திற்காக அவர் கணக்கு வச்சு நம்மளை தண்டிக்கணும்னு நினச்சிருந்தார்னா இந்த லைஃப்பில் நம்ம நின்றுக்கவே முடியாது. அதனால் நம்ம வந்து சில நேரத்தில் ஓவர் திங்கிங் பண்ணி என்ன செஞ்சுருவோம், கர்த்தருடைய அன்பையே ஒரு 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 ஒன்றுமில்லாத சின்ன காரியத்தை கூட இதுக்காக கர்த்தர் வந்து கோச்சிருப்பாரோ அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறவங்களாக மாறியிருப்போம். அதே சமயம் தோல்விகள் நம்ம லைஃப்பில் வந்தாலும் அப்படிதான். நான் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் கர்த்தர் இந்த தோ எனக்கு வந்து இந்த தோல்வியை அனுமதிச்சிட்டாரு, என் லைஃப்பில் வந்து நான் கர்த்தரை பிடிச்சு கொண்டிருந்தவளாக இருந்த போதிலும் இந்த தோல்வி எனக்கு எப்படி நேரிட்டது அப்படின்னு நம்ம புலம்ப ஆரம்பிப்போம். தோல்விகள் வருகிறதும் த தடுக்கி விழுகிறதும் அவர் அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கிறதும் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப ப்ராக்டிக்கலான சகஜமான ஒரு காரியம். நீங்களே நீங்கள் உங்கள் லைஃப்லேயே நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் தகப்பனாருக்கும் இடையில இருக்கிற கான்வர்சேஷனை விட நீங்கள் வளர வளர அந்த கான்வர்சேஷன் சுருங்கி இருக்கும், ஆனால் ரொம்ப அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஏன் உங்கள் தகப்பனார் உங்ககிட்ட பேசுகிற காரியங்கள் கூட ரொம்ப சுருக்கமாக அதே சமயம் தெளிவான ஒரு கான்வர்சேஷனாக கூட இருக்கும். ஏன்னா வளர வளர கர்த்தர் நமக்கு, அதாவது உலக தகப்பனே வளர வளர ஒரு பிள்ளைக்கு இந்த கன்ஃப இந்த வார்த்தைகளை தான் பேசணும், இந்த வயசு வந்துடுச்சு, இப்படி தான் பிள்ளைகிட்ட நடந்துக்கணும்னு இருக்கும்போது நம்ம நம்மளுடைய ஆவிக்குரிய தகப்பன், நம்மளுடைய நம்மளை ஜனிப்பித்த தேவனாகிய கர்த்தர் நம்ம வளர்ச்சியை நம்மளை விட அதிகமாக அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நம்ம நம்ம ஹைட்டாக வளர்ந்தா நம்ம டாக்டர்கிட்ட ஒவ்வொரு தடவை போகும்போது ஹைட் செக் பண்ணுவாங்க, வெயிட் செக் பண்ணுவாங்க இல்லையா? ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நம்மளால் செக் பண்ண முடியாது, ஆனால் கர்த்தர் செக் பண்ணிக்கிட்டே இருப்பார். என் பிள்ளைக்கு இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு, இந்த ஸ்டேஜில் நான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு வழி நடத்துதலில் தான் என் பிள்ளையை நடத்த போகிறேங்கிறத அவரை தீர்மானித்து வைத்து தான் நம்மளை நடத்துகிறார். அதனால தான் ஆதி அன்பு வந்து ரொம்ப ப்ரீஷியஸாக இருக்கும். நம்ம முழுக்க முழுக்க அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஜெபிச்ச உடனே அவர் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். நம்ம முழங்கால் போட்டோடனே நமக்கு கண்ணீர் வரும். இதெல்லாம் நம்ம காட்டுற அன்புன்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, நம்ம குழந்தைகளாக இருக்கிறதுனால நம்ம அப்பாவுடைய அரவணைப்பு அவ்வளவு அதிகமாக இருக்குது. நம்ம வளர வளர கர்த்தர் என்ன செய்வார்? நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்பர். இஸ்ரவேல் ஜனங்களை காத்து கொண்டிருந்த மேகம் என்ன செய்துதான், பின்னாடி எகிப்தியர் வரும்போது முன்னாடி இருந்து விலகி அது இஸ்ரவேலர்களுக்கு பின்பாக சென்று அவர்களுக்கும் எகிப்தியருக்கும் நடுவில் மதில் போல நின்றதாம். அப்படிதான் கர்த்தர் நமக்கு முன்பாக போய்கிட்டு இருந்தவர் ஒரு காலகட்டத்தில் நீ போ, நான் உன் பின்னாடி வரேன்ட்டு நம்ம பின்னாடி வரும்போது நம்ம கலங்கிருவோம். நான் எப்படி போக முடியும்? கர்த்தருடைய சத்தம் இல்லாமல், கர்த்தருடைய ஆலோசனை இல்லாமல், கர்த்தருடைய வழி நடத்துறது இல்லாமல் நான் எப்படி போக முடியும் நம்ம நினைப்போம். நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து அவர் வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறார். என்ன முந்தி மாதிரி பிரத்யட்சமாக நம்மக்கிட்ட சில நேரம் பேச மாட்டேங்கிறார். அந்த பேசாமல் இருக்கிற காரியம் நமக்கு ரொம்ப துக்கத்தையும் வலிகளையும் ஏற்படுத்தினாலும் அவர் ஏதோ பின்னாடி நமக்காக செய்து கொண்டு இருக்கிறாருங்கிறத மட்டும் மறக்காமல் நம்ம இருதயத்தை எப்போதும் போல் அவர்கிட்ட ஊற்றி ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் இந்த சைலன்ஸ் பீரியடில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு உங்களை நீங்களை வந்து நிதானிச்சு பாருங்களேன்.
இப்பவும் அவரை நம்புறீங்களா? இப்பவும் அவர் எனக்காக இருக்கிறாருன்னு நீங்கள் விசுவசிக்கிறீங்களா? இன்னமும் வந்து என்னை நேசிக்கிறாருன்னு நீங்கள் வந்து அவர் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? என்னை விட்டுற மாட்டார், என்னை கைவிட மாட்டார்னு விசுவசிக்கிறீங்களா? நிச்சயம் அதுதான் உண்மை. அவர் எப்போதும் உங்கள் நினைவாக இருக்கிறார். நீங்கள் எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் குற்ற உணர்ச்சியோட அப்பா நான் அந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் போய் அவர்கிட்ட நிற்கும்போது, உன்னை போய் இப்படி நம்பினேனே அப்படின்லாம் கர்த்தர் வந்து சவுலை தள்ளினது போல் நம்மளெல்லாம் தள்ள மாட்டார். நமக்கு தேவன் கிருபை கொடுத்துருக்கிறார். அவர் இரத்தத்தால் நம்மளை கழுவி இருக்கிறார். அதனால எப்போ நமக்குள்ள இந்த உணர்வு வருதோ அப்போமே அவர் நம்மளை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்னு அர்த்தம். உங்கள் லைஃப்பில் வருகிற சைலன்ஸும் உங்கள் லைஃப்பில் வருகிற ஃபெயிலியர்ஸும் நீங்கள் கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டீங்கன்னோ இல்லை அவர் உங்களை விட்டு தூரம் போயிட்டாருன்னு அர்த்தமே இல்லை. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த ஆத்மா பலப்படும் போது இந்த காரியம் எல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்கும். அதை அதை மைண்டில் வச்சுட்டு நம்ம சோர்ந்து போகாமல் பலவீனப்படாமல் முன்னேறி சென்று கொண்டே இருப்போமானால் நமக்காக பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நாற்பது வருஷம் மோசேயை எடுத்துக்கோங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். அப்பா இல்லை, அம்மா இல்லை, அண்ணன் இல்லை, சொந்தங்கள் இல்லை, படித்த படிப்பு இல்லை, வளர்ந்த எகிப்தின் அரண்மனைகள் இல்லை, எல்லாமே போச்சு. ஒரு ஒரு தனியாக ஒரு ஆளாக ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி அவர் வந்து நாற்பது வருஷம் இருக்கிறார். எப்படியெல்லாம் இருந்திருப்பார் இந்த நாற்பது வருஷம் மோசே என்னெல்லாம் யோசிச்சார் அதை பற்றி பைபிளில் சொல்லப்படலை. ஆனால் அந்த நாற்பது வருஷத்தோடைய அந்த முடிவில் கர்த்தர் சந்தித்து எப்படி ஒரே நாளில் அவரை வந்து நடத்துறதுக்கு இவர் தான் மோசே தான் ஃபிட்டான ஆள்னு கர்த்தர் எப்படி கண்டுபிடிச்சார்? அப்போ அந்த நாற்பது நாளும் நாற்பது வருஷமும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? மோசேயை ஏதோ ஒரு வகையில் கர்த்தர் நடத்தியிருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார். மோசேக்கே தெரியாத வகையில், இல்லை மோசேக்கு மோசே வந்து அதை கர்த்தரை மறக்காத வழியில் ஏதோ ஒரு காரியத்தில் நடத்தியிருக்கார் இல்லையா? அந்த அமைதி, அந்த அந்த பேசாத காலம் அடுத்து முகமுகமாக கர்த்தர்கிட்ட பேசுகிற ஒரு மனிதராக மாற்றினது. உங்கள் லைஃப்பும் அப்படி தான், என் லைஃப்பும் அப்படி தான். கர்த்தர் நம்மளை சும்மாலாம் தேர்ந்தெடுக்கலை. அவர் வந்து விசேஷித்தவர்கள்னு நினச்சதுனால தான் அவரையே நமக்காக கொடுத்துருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம், தொடர்ந்து ஜெபிப்போம். God bless you.